கைஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேன். நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஃப்ரெண்ட்ஸோட சில்லி சாப்பிட தான் வந்திருக்கோம்.
கோழி எல்லாம் செத்து போச்சாமையா? எல்லாம் வழியே போய் பொறுப்பேற்றாங்க. போய் எல்லாம் வழியே போய்
சொல்லிட்டீங்களா?
ம் ஆறு பேர்.
ஆறு பிளேட்ல ஒரு பிளேட்ல மட்டும் சில்லி இல்லை.
சில்லி வேணாமா?
சில்லின்ற இது ஈரல் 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 இல்லாமா எல்லாத்துலயும் ஈரல் இருக்கு.
ஈரல் வேணாமா?
போட்டு தரோம்.
ஆ போடுங்க போடுங்க.
நானும் போட்டுருப்போம், நீ ஒன்றும் சொல்லலையா?
சரி சரி, அதான் ஒரு பையன் வர்றதுக்காண்டி தான் வெயிட்டிங்.
சரி சரி
ஆமா ஆமா, எல்லாரும் ஒண்ணா சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒரு தனித்தனியா விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரி ஓகேம்மா.
வீட்டுல போட்டாங்க.
யாருக்கு அவன் யாரு கேட்டா?
அவனை கேட்டு இந்த புள்ள
தம்பி, அதெல்லாம் இப்பெல்லாம் சீட்டு வரும் தம்பி. இதெல்லாம் கொண்டு போய் விட்டுறக்கூடாது தம்பி.
ஸ்ரீமதி கூப்பிட்டு அந்த மதுஸ்ரீ போயிட்டு பாரு, போன எடுக்கவே இல்லை. மதுஸ்ரீ கூப்பிட்ட போன் எடுக்கவே இல்லை.
போயிட்டு வா, இருப்பாங்க போ. கூப்பிட சொல்லு போ. ஒன்னா போவீங்க போ, அப்புறம் போவாங்க. இன்னும் இப்பதான் குளிக்கிறாங்க உக்கா.
ஈரல கூட
இப்பதான் வெட்டிட்டு இருக்காங்க. ஆமா,
இது போட்டு காலம் கையெல்லாம் போடுறான். பால் கலைஞ்சி ஊற்றிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த பேண்ட் பேண்ட் இருந்து என்ன ஆகுது?
நல்ல சைனா ஸ்லீவ்லெஸ் தான்.
இப்போ குறை விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் பூசணும். ஒரு மயிரா அவர் போகும்போது வர சொல்லுங்க, ஏதோ சொல்லி என்கிட்ட ஒரு நாள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட
ரியாக்ஷன் கொடு. ரியாக்ஷன்
அது வேலையா?
ஆமா
செமையா
நம்ம ஈரல் சாப்பிடுவோம்.
பார்த்து சும்மா ஒரு டைம் போன் பண்ணி சொல்லி பேசி என்கிட்ட பேசி பேசி
வேற லெவலில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
அங்க ரியாக்ஷன், ஒரு ரியாக்ஷன் இல்லையா?
சூடா இருக்குங்க.
சூடா இருக்கா?
ஆமா,
கூமாப்பட்டி மாதிரியே பேசுறாங்க.
வாயெல்லாம் புண்ணா போயிடும். நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
இங்க எந்த ரியாக்ஷனும் இல்லை.
என் மனசுல உள்ள பாரமே போயிடுச்சு.
ஃபோக்கஸ் ஆகுதா மூஞ்சி?
கரெக்டாக இருக்கு.
ஃபோக்கஸா இருக்கா?
மேல தூக்கு லைட்டா.
லைட்டா.
ஆ.
கைஸ், ஒரு ரவுண்டு போயாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் ரவுண்ட், ரெண்டாவது ரவுண்டுக்கு நானும் தட்டை தூக்கிட்டு போயாச்சு. இங்கே எவ்வளோ கேட்டாலும் சில்லி தந்துட்டுருப்பாங்க. ஈரல் எவ்வளோ வைக்க சொல்கிறாங்க இருந்தாலும் வைப்பாங்க, வச்சு தருவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்றது நல்ல ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
கண்டுக்கவே இல்லை.
சாப்பிட்றதே எடுக்கலாம்.
நல்லா இருந்தா பேசலாம்.
சொல்லணும்ல, நல்லா இருக்குது செகண்ட் ரவுண்டு வாங்குறோன்னு.
அதான் ஒரு மரியாதை
அங்கதானே போனீங்க.
யூரிட்டிக்கு நான் வாங்கிட்டு வரேன்.
சொல்றா.
வாங்கிட்டு வரியா?
இல்லடா சொல்றா, என்ன வண்டிக்கு சொல்றா.
சரி வாங்கிட்டு தானே வந்தோம்.
நான் வாங்க போறடா, முடிச்சுட்டேன் உட்காந்துக்க.
சரி அப்ப
நீ அவருக்கு வாங்கிட்டு வா.
எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு கைஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எலும்பு துண்டு இருந்துச்சு, பக்கத்தில் ஒரு பப்பி இருந்துச்சு, அதுக்கு போட்டுட்டேன். இந்த கடை எந்த லொக்கேஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத விட இவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ராயனூர்ல ப்ரோ, ராயனூர்ல இருந்து எடுக்கிறோம்.
இந்த பாருங்க, இந்த ஸ்டோர் பாத்துங்க, இது பக்கத்துல கடை.
ராயனூர்ல இருந்து நேராக வந்து தாந்தோணிமலை, தாந்தோணிமலை இருந்து நேராக காளியப்பன் ஒரு ஒயின்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒயின்ஸை சொல்லுவாங்க.
ராயனூர், அந்த ராயனூர் அந்த பக்கம் இருக்கா?
நம்ம இருந்தோம்ல, நம்ம நம்ம வீட்டுக்குள்ள தாந்தோணிமலை
ராயனூர் அதுதானே?
தாந்தோணி
தாந்தோணி மலையா? தாந்தோணி மலையிலேருந்து டவுன் பக்கமா இது?
நேரா ஆ ஆ கிரவுண்டு
டவுன் பக்கம் தானே?
பைபாஸ்.
பைபாஸா?
கிரவுண்டு பக்கம் தான், கிரவுண்டு பக்கம் தான்.
karur பக்கமா?
அவர் கேட்டது உனக்கு தெரியலையா? அவர் வந்து என்ன ப்ரோ சொன்னீங்க?
மலையிலேருந்து karur பக்கமா அது?
இல்லை, நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல
டவுன் பக்கம்.
டவுன் பக்கம்னு கேட்டாரு.
கிரவுண்டு பக்கம் கேட்டுச்சியா?
அதுதான் நான்
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறியா?
ஏ தாந்தமலேருந்து ஸ்டேடியத்துக்கு போற வழி,
bro
போகிற வழி.
Collector office route.
Bypass bro.
ஏய் பைபாஸ் அங்க போய்
டேய், அவங்க நீங்க இது பண்ணிருக்காங்கடா.
ஒரு ஒரு முடிவுக்கு வாங்க ரெண்டு பேரும்.
ஏ
ஏய் கலெக்டர் ஆபீஸ்டா
ப்ரோ, இது என்ன ரோடுன்னு சொல்லட்டுமா?
ஆமா,
இது வந்து திண்டுக்கல் பைபாஸ்
மயிலாண்டி.
திண்டுக்கல் பைபாஸா?
இங்க பாருங்க, தாந்தோணி மலை,
ப்ரோ.
திண்டுக்கல் குஜிலியம்பாறை பைபாஸ்ன்னு சொல்லணும்.
இது என்ன? ஆமா இதுதான்.
திண்டுக்கல்.
இவரை பாரு, இவரை பத்தி இல்லை, என்ன வெளியே திட்டுறான்
குஜிலியம்பாறை பைபாஸ்.
தாந்தோணி மலை, தாந்தோணி மலை ரோடு, கலெக்டர் ஆபீஸுக்கு போற ரோட்ல முன்னாடி காளியப்பன்.
ஆ
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, கலெக்டர் ஆபீஸ் போற வழி முன்னாடி காளியப்பன் ரோடு,
ப்ரோ. இங்க பாருங்க ப்ரோ, தாந்தோன்றி மலை, தாந்தோன்றி மலையிலிருந்து நீங்க நேரா காளியப்பன் ஒரு ஒயின்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா
ஆ
அதுக்கு பக்கத்துல இருக்குது
சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாப் இருக்கு, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துல ஒரு கடை.
ஆ பஸ் ஸ்டாப் பக்கத்தில் கடையா?
ஆமா.
ஏய், கோயில்ல இருந்து ரைட் எடுத்து வந்தீங்கன்னா எஸ்கே ஸ்டோர்ஸ்.
ஏ அப்படியெல்லாம் காளியப்பனூர் ஒயின்ஸ் நம்மளோட இது எது பிராண்டு சொல்லு.
ஒயின்ஸ் பிராண்டு பேரை சொல்றா, நீங்க பிராண்டை சொல்ற.
சரி, இப்ப நீ ஃபோன் பண்ணி இப்படி சொல்லு, எஸ்கே ஸ்டோர்ஸ் அப்படின்னு நம்ம பாக்கிட்ட சொல்லு. அதுவா அப்படின்னு. ஆ காளியப்பனூர் ஒயின்ஸ் அதை சொல்றா முதல்ல அப்படின்னு கூப்பிட்டு எல்லா எல்லா ஆடியன்ஸுக்குமே தெரியும் ப்ரோ.
நான் வந்து எல்லா ஆடியன்ஸுக்கும் சொல்றேன். நான் நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து ஒயின் ஷாப் சரி. ஏன்
இங்க ஒரு ஒயின்ஸ் இல்லை ப்ரோ, காளியப்பனூர் ஒயின்ஸ் மட்டும் தான் இருக்கு. எங்க ஒரு ஒயின்ஸ் கிடையாது இதுல.
சொல்லிடுறேன் போனா. ஆ சொல்லிருங்க.
அடுத்து வெங்கல்பட்டி தான் அங்கிட்டு இருக்கு.
ஆமா, இந்த சரௌண்டிங் சொன்னா நீ எங்கடா வெங்கத்தில் அதான் பைபாஸ் சொல்ற வேணாம்னு சொன்னேன். பைபாஸை தாண்டி சொல்லிட்டு இருக்கேன்.
அடுத்து சொன்னேன் மச்சான், அடுத்து நான் சொன்னேன்.
ஒயின் ஷாப் கரெக்டா சொல்றாங்க. அதுக்கு அடுத்து எங்க இருக்குன்னு கேளுங்க.
அதுக்கடுத்து பத்தாம்பட்டி,
அதுக்கு அடுத்தது வந்து இது அங்கிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன பால்காட்டு
அதான்டா பத்தாம்பட்டி.
இங்கிட்ட அது இருக்கு.
அடிச்சா சவுட்ட கிழிச்சிருவாங்க.
சில்லி கடை எங்கே இருக்குன்னு கேட்டால் ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு
எந்த ரூட் எங்க இருக்குன்னு
ஏய், அதுக்கடுத்து வெளியேடா.
இருக்காங்க.
எந்த ரூட் எங்கிட்டு இருக்குன்னு தெரியாம பத்தாம் பட்டின்றா. பத்தாம் பட்டியா, அது எங்க எங்கிட்டு இருக்கு அப்படின்னு நானும் யோசிக்கிறேன்.
அதுக்கடுத்து வெளியே
அதுக்கப்புறம் தான் வால்காட்டு புத்தூர்ன்ற, ஆ வால்காட்டு புத்தூர் தான் பத்தாம் பட்டி அடிச்சு ஒன்று கொண்டு வால்காட்டு புத்தூர் அங்க போன ஈசனத்தூர் ரோடு.
ஈசனத்த ரோடு,
இவர் வந்து இங்கே காமிச்சிட்டு இருக்காரு.
வெளியே நடத்து
வெள்ளியணை, கூடலூர்,
வெள்ளியணை, கூடலூர், பாளையம்.
ஆமா பாளையம்,
ஏன்னா எங்கிட்ட தான் எங்க காலேஜ்.
அந்த ஏ வெள்ளியனுக்கு அடுத்து ஒரு வெங்கல் பட்டி என்னமோ ஒண்ணு இருக்கு.
பாளையம், தரங்கம்பட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது சின்னாமணிப்பட்டி தான் இருக்கு.
டேய் கூடலூர்,
சின்னாமணி
வெள்ளப்பாறை, வெள்ளப்பாறை மறந்துட்டேன். வெள்ளப்பாறை அங்க இருக்கு ஒண்ணு.
கூடலூர் தான் அடுத்து.
வெள்ளப்பாறைக்கு அடுத்து தான் கூடலூர்.
காசு அனுப்பிச்சிட்டியாடா?
நான் அனுப்பிட்டான். அவன் வந்து கால்குலேட் பண்ணோம் நாங்க.
ஓகே கைஸ், இவங்க சொன்ன அட்ரஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ அந்த தாந்தோணி மலையிலேருந்து வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா இந்த கடை தான். கடைக்கு வந்து எந்த அட்ரஸும் இல்லை, இந்த போர்டே இல்லை. இந்த எஸ்கே ஸ்டோர்ஸ்னு இருக்குது, ஜெராக்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த பக்கத்தில் இங்கே ஒரு கோவில், ஆஹா கோயில் இல்லை, கோயில் மாதிரி இருக்குது. ஓகே, இந்த எஸ்கே ஸ்டோர்ஸ் இருக்குது பாருங்க. எஸ்கே ஸ்டோருக்கு பக்கத்தில் போர்டு எதுவும் இல்லை, பார்த்து வாங்க. ஆனால் இந்த வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அது மற்றோட கொஞ்சம் நெரிசலாக இருக்கும், இந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கும், பார்த்து மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் அட்ரஸ் கைஸ்.
சரி, எதுக்கு இந்த கடைக்கு வரலான்னு இப்படி சொல்கிறேன்னா, மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சில்லியோட ப்ரைஸு ஐம்பது ரூபா, இங்கே சில்லியோட ப்ரைஸு முப்பது ரூபா தான். நாங்கள் ரெண்டு பிளேட் சாப்பிட்டோம் ஒரு ஆள், அப்போ அறுபது ரூபா வருது. எங்கள் ஆறு பேருக்கும் முந்நூற்றி அறுபது ரூபாயே முடிஞ்சிருச்சு. டேஸ்ட் ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவான்டிட்டி வைஸ்லேயும் நிறைய இருந்துச்சு. நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா, தாந்தோணி மலை பக்கத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணலாம். என்னை இந்த கடைக்கு கூட்டிகிட்டு வந்ததே இவங்க தான். இவங்க ரெகுலராக இங்கே வர கஸ்டமர்ஸ் தான். என்னை ஏற்கனவே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் செகண்ட் டைம் வரும்போது ஒரு வீடியோ போட்டுருவோன்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரி கைஸ், இதோட வீடியோ முடியுது. நாங்களும் புறப்படுறோம். பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு, தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். அதில் மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. பாய்.